ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேநீர் சிந்தியதால டெலிவரி ஊழியருக்கு ஐம்பது மில்லியன் டாலர்கள் இழப்பீடாக வழங்க ஸ்டார்பக்ஸ் நிறுவனத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இது இந்திய மதிப்பில் சுமார் நானூற்றி முப்பத்தி மூன்று புள்ளி நான்கு ஒன்பது கோடிகள். பார்சல் கட்டும்போது செய்த தவறு காரணமா டெலிவரி ஊழியர் மீது தேநீர் சிந்தியதால அவருக்கு ஸ்டார்பக்ஸ் நிறுவனம் ஐம்பது மில்லியன் டாலர்கள், இந்திய மதிப்பில் சுமார் நானூற்றி முப்பத்தி மூன்று கோடி இழப்பீடு வழங்க லாஸ் ஏஞ்சல்ஸ் கவுண்டி நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பளித்திருக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல லாஸ் ஏஞ்சல்ஸ்ல உள்ள ஸ்டார்பக்ஸ் விற்பனையகத்துல மைக்கேல் கார்சியா என்ற ஊழியர் தேநீர் விநியோகம் செய்யும் பணியில ஈடுபட்டு வந்திருக்கிறார். இந்த சம்பவம் நடைபெற்ற அன்றைக்கு தேநீர் விநியோகம் செய்ய சென்ற மைக்கேலின் பார்சல் சரியா மூடப்படாம இருந்திருக்கு. இதனை அறியாம மைக்கேல் அதனை வாகனத்துல எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார். அந்த நேரத்துல அந்த தேநீர் அவர் மீது சிந்தி அவரோட இடுப்பின் கீழ்ப்பகுதி, தொடையின் உட்பகுதி உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல தீக்காயமும் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தனக்கு நேர்ந்த துயர சம்பவத்தை நீதிமன்றத்தில் முறையிட முடிவு செய்திருக்கிறார். அவருடைய வழக்கறிஞர் இதை சொல்லும் பொழுது, ஸ்டார்பக்ஸில் வேலை செய்யக்கூடிய ஊழியர் அலட்சியமா சூடான பானங்கள்ல ஒன்றை சரியா மூடவில்லை. இதனால அந்த பானம் மைக்கேல் மீது சிந்தியிருக்கு. இதனால அவருக்கு பல முறை தோல் மாற்று அறுவை சிகிச்சைகளும் செய்யப்பட்டிருக்கு. மேலும் அவர் கடந்த ஐந்து ஆண்டுகளா தீக்காயங்களால் ஏற்பட்ட வலி, உடல் செயலிழப்பு, பண இழப்பு, உளவியல் ரீதியான பாதிப்புகளோட வாழ்ந்து வந்திருக்கிறார் என கூறியிருக்கிறார். இதுக்கு முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுல எழுபத்தி ஒன்பது வயதான ஸ்டெல்லா லீபக் என்பவர் அல்புகர்கியில உள்ள ஒரு மெக்டொனால்ட் டிரைவ் த்ரூவுல தன்னுடைய மடியில காஃபி கொட்டியதால கடுமையான தீக்காயங்களுக்கு உள்ளானார். அவர் அந்த நிறுவனம் மீது வழக்கும் தொடர்ந்தார். நடுவர் நீதிமன்றத்தால அவருக்கு அந்த நேரத்துல ரெண்டு புள்ளி ஒன்பது மில்லியன் டாலர்கள் வழங்கப்பட்டது. இருந்தாலும் அதுக்கப்புறமா அந்த தொகை சுமார் ஐந்து லட்சம் டாலராக குறைக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கிலும் நீதிமன்றம் அறிவித்த தொகை அதிகமாக இருப்பதாகவும் அதை குறைப்பதற்காக இவங்க முறையிட போவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.